ஓம் சாய்ராம். சாய்பாபாவோட பல பல அற்புதங்கள் வந்து நம்ம பார்த்துட்டே இருக்கோம். இன்னைக்கு சாய்பாபாவோட ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான விஷயத்த உங்க கூட ஷேர் பண்ண போறேன். ஒரு அம்மாவோட அந்த கண்ணீரான பதிவு வந்து என்னை ரொம்ப ஒரு மாதிரி ஆக்கிடுச்சு சாய்ராம். ரொம்ப வந்து உலுக்கிருச்சு என் மனசை. அப்படியே அவங்களோட கண்ணீர் தழும்ப அந்த பேச்சை கேட்கும்போது என்னால் கண்ட்ரோலே பண்ண முடியல. இந்த விஷயத்த உங்க கூட ஷேர் பண்ணியே ஆகணும் அப்படின்னு தான் இந்த வீடியோ. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. பாபாவோட அற்புதத்தை தெரிஞ்சுக்கங்க. இந்த சாய்ராம் வந்து பார்த்தீங்கன்னா பழனியில் இருக்காங்க. இவங்க வந்து எனக்கு ஆகஸ்ட் மாதம் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகஸ்ட் மாதம் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அவங்க பையன் வந்து பார்த்தீங்கன்னா பேசவே மாட்டேங்கிறாங்க. கிட்டத்தட்ட அவங்க பையனுக்கு பார்த்தீங்கன்னா எட்டு வயசு. அந்த பையனோட வளர்ச்சி பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்கல்ல, அஞ்சு வயசு குழந்தையா இருந்தாலும் ரெண்டு வயசு மூணு வயசு மூளை வளர்ச்சியா இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இந்த பையனுக்கு வந்து எட்டு வயசா இருந்தா கூட மூணு நாலு வயசுல தான் அந்த பையன் இருக்காப்புல, மூளை வளர்ச்சி வந்து கொஞ்சம் கம்மியா இருக்க மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பையனுக்கு வந்து ட்ரீட்மெண்ட்லாம் போயிட்டே இருக்கு. இந்த பையனுக்கு வந்து எழுத முடியாதாம், கை வந்து பேலன்ஸ் பண்ண முடியாது. கை வந்து பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை வந்து இந்த பென்சில் வந்து கிரிப் போட்டு ஒரு பென்சில் இருக்குமா, அந்த பென்சிலை பிடிச்சி தான் அந்த குழந்தை எழுதுவாங்களாம். அந்த பென்சிலை பிடிச்சி தான் அந்த குழந்தைக்கு வந்து ட்ரைனிங் பண்ணிட்டு இருக்காங்க, எழுதுறதுக்கு பேசுறதுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. இன்ன வரைக்கும் அந்த குழந்தை வந்து பேசவே தெரியாதாம். அம்மா அப்பா அப்படின்ற வார்த்தைகள் வந்து அந்த குழந்தைங்க இன்னும் சரியா பேசல. ரொம்ப வருத்தப்பட்டிருக்காங்க இந்த சாய்ராம். அப்போ எனக்கு வந்து ஃபோன் பண்ணும்போது சொன்னாங்க, இது மாதிரி என் குழந்தை வந்து எட்டு வயசு ஆனாலும் இன்னும் என் குழந்தை பேசல, இப்போதான் நாங்கள் வந்து பேச பழகி கொடுத்துருக்கோம், ஸ்பீச் தெரபிஸ்ட்டுக்கிட்ட வந்து நாங்கள் அனுப்பியிருக்கோம், அவங்க வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க, ஆனாலும் என் குழந்தை இன்னும் பேசலை. அது மாதிரி குழந்தை வந்து எழுத தெரியாது, படிக்க தெரியாது, எதுவுமே இல்லை. ரொம்ப சின்ன குழந்தை. ஒரு பாத்ரூம் போனால் கூட இவங்க தான் கூட்டிகிட்டு போகணுமா. ஒரு எட்டு வயசு குழந்தைக்கு வந்து பாத்ரூம் போக தெரியாதான், இவங்க தான் கூட்டிகிட்டு போய் பாத்ரூம் போயிட்டு க்ளீன் பண்ணி விட்டு கூட்டிகிட்டு வருவாங்களாம். அந்த குழந்தைக்கு வந்து ஸ்கூலில் வந்து எந்த ஸ்கூல்லையும் சேர்க்க மாட்டேங்கிறாங்களாம். முக்கியமான விஷயம் என்னென்னா, அவங்க சொல்லிட்டாங்களாம், இந்த குழந்தைய வந்து மற்ற குழந்தைங்களோட ஸ்கூலில் சேர்க்கணும் அப்படின்னா மற்ற குழந்தைங்களுக்கும் ஒரு மாதிரி ஆயிரும், அதனால இந்த குழந்தைக்குன்னு ஸ்பெஷல் சைல்டுக்குன்னு ஸ்கூல் இருக்கு, நீங்கள் அங்கே சேர்த்து விடுங்க, குழந்தை வேணா அதான் பேசணும், பேசினாதான் ஸ்கூல்லையும் சேர்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லா விதத்துலையுமே அவங்களுக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கு. குழந்தை இன்னும் பேசலை, எழுதலை, அம்மானு கூப்பிடல, அவங்க ரொம்ப மனசு கஷ்டப்பட்டிருக்காங்க. எனக்கு வந்து ஆகஸ்ட் மாதம் சாய்ராம் மெசேஜ் பண்ணாங்க, இந்த மாதிரி நான் உங்ககிட்ட பேசணும், பேசலாமா அப்படின்னாங்க. தாராளமா அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி பேசினேன். எனக்கு அவங்க பேசும்போது அவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு. நம்மெல்லாம் ஆசைப்படுவோம், தன் குழந்தை வந்து அம்மான்னு கூப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. சின்ன குழந்தையா இருக்கும்போது அம்மா கூப்பிடு அம்மா கூப்பிடுன்னு ஆசைப்படுவோம். அவங்க வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க, அம்மான்னு சொல்ல மாட்டேங்குது சாய்ராம் என் குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு அது ரொம்ப ரொம்ப வேதனையா இருந்துச்சு அவங்க சொல்லும் போது. நான் சொன்னேன், சாய்ராம் நீங்க வருத்தப்படாதீங்க, நீங்க டாக்டர்கிட்டையும் காமிச்சிட்டு இருக்கீங்க, ஸ்பீச் தெரபிஸ்டையும் போயிட்டு இருக்கீங்க, எனக்கு இதை பத்தி சரியா தெரியாது, இருந்தாலும் என்னோட நம்பிக்கை வந்து சாய்பாபா மட்டும்தான்.
சாய்பாபாவால முடியாதது எதுவுமே இல்லை. நான் நம்புறது சாய்பாபா மட்டும்தான். அதனால நான் ஷிரடி போறேன். செப்டம்பர் மாதம் நான் வந்து ஷிரடியிலேருந்து தீர்த்தம் வாங்கி நான் உங்களுக்கு சென்ட் பண்றேன். அந்த தீர்த்தத்தோட உதியும் நான் அனுப்புறேன். அந்த அந்த தீர்த்தத்தோட உதியை கலந்து டெய்லி உங்க குழந்தைக்கு வந்து குடிக்க கொடுங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குழந்தை வந்து பேச வாய்ப்பு இருக்கு. நீங்க பாபா மேல நம்பிக்கையோட பாபா கிட்ட ப்ரேயர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நான் அவங்க கிட்ட சொல்லியிருந்தேன். அவங்க வந்து சரி சாய்ராம் நீங்க அனுப்புங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் அவங்களுக்கு ஷிரடியிலேருந்து வந்த உடனே தீர்த்தமும் உதியும் அவங்களுக்கு சென்ட் பண்ணியிருந்தேன். அவங்களும் நம்பிக்கையோட குழந்தைக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆறு ஏழு மாசம் ஆயிடுச்சு. அந்த குழந்தைக்கு டெய்லி கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த குழந்தை வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அம்மா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுச்சாமா. இவங்க அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல சாய்ராம். உண்மையாலுமே அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. அவங்க வந்து சாய்ராம் என் குழந்தை அம்மான்னு சொல்லிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. எனக்கே கண்ட்ரோலே பண்ண முடியல. ஆஹ் உண்மையாலுமே அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. இதுக்கு தானே நீங்க ஆசைப்பட்டீங்க சாய்ராம், சந்தோஷமா இருங்க அப்படின்னேன். இப்ப என் குழந்தை வந்து அம்மான்னு கூப்பிடுது, ஆஹ் இன்னும் கொஞ்ச நாள்ல என் குழந்தை வந்து நல்லாயிரும்னு நம்பிக்கை இருக்கு சாய்ராம் அப்படின்னாங்க. நான் சொன்னேன், தொடர்ந்து நீங்க பாபா கிட்ட ப்ரேயர் பண்ணீங்க, ட்ரீட்மெண்ட்டும் பண்ணுங்க, கண்டிப்பா பாபா உங்க குழந்தைய நல்லபடியா கொண்டு வந்துருவாங்க அப்படின்னு நான் அவங்கள்ட்ட சொன்னேன். இப்ப அந்த குழந்தை அம்மா அப்படின்னு கூப்பிட்டுருச்சு. அவங்க அவ்வளோ சந்தோஷப்பட்டிருக்காங்க. அந்த குழந்தை கொஞ்சம் கொஞ்சமா பேச ஆரம்பிக்கும் போது நான் ரெக்கார்ட் பண்ணி நம்ம சேனலுக்கு அனுப்புறேன் அப்படின்னு இருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா பாபா மேல நம்ம வச்ச நம்பிக்கை வீண் போகல சாய்ராம். பாபா மேல நான் நம்பிக்கையோட அஹ் ஷிரடியில பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு, பாபா இந்த மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க, இந்த தீ இந்த தீர்த்தமும் உதியும் இந்த குழந்தைய வந்து சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் ஷிரடியில ப்ரேயர் பண்ணிட்டு தான் அவங்களுக்கு அந்த தீர்த்தத்தையும் உதிய அனுப்புனேன். அது வந்து இன்னைக்கு அந்த குழந்தை பேசிருச்சு, அம்மான்னு சொல்லிருச்சு அப்படிங்கும்போது எனக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுதான் ஒரு அம்மா எதிர்பார்க்கறது இல்லையா, தன் குழந்தை நம்மளை அம்மான்னு கூப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அது அவங்களுக்கு கிடைச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் கொஞ்சமா அந்த குழந்தை பேச ஆரம்பிச்சிரும். இதே மாதிரி நிறைய அற்புதங்கள் நடந்துட்டே இருக்கு. ஒவ்வொரு இடங்கள்லயுமே இந்த மாதிரி நிறைய பேருக்கு பாபாவோட அற்புதங்கள் நடந்துட்டே இருக்கு. நிறைய குழந்தைங்களுக்கு பாபா அற்புதங்கள் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நம்ம நிறைய கேட்டுட்டே இருக்கோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரே ஒரு விஷயம் தான் நான் அடிக்கடி சொல்றது, நம்பிக்கையோட இருங்க. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் பாபா மேல நம்பிக்கையோட இருங்க. பாபா நீ இருக்க பாத்துக்குவ, நான் உன்னை நம்புறேன் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோட இருங்க. கண்டிப்பா உங்களோட அத்தனை பேரோட வேண்டுதலையும் பாபா நிறைவேற்றி தருவாங்க. இந்த மாதிரி இன்னும் பல பல அற்புதங்கள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க சாய்ராம். இந்த மாதிரி பாபாவோட அற்புதங்களை சாய் பக்தர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும், பாபாவோட அற்புதங்களை அவங்களும் புரிஞ்சுக்கட்டும். எல்லாருக்கும் பாபா மேல நம்பிக்கை வரட்டும் சாய்ராம். பாபாவை நம்புவோம், பாபாவுடன் இணைந்திருப்போம். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.